Welcome to TradingInsight channel. நான் உங்கள் லக்ஷ்மி. இந்த வீடியோல nifty fifty மற்றும் பேங்க் நிஃப்டியோட Market Analysis தான் பார்க்க போறோம். ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவலை யூஸ் பண்ணி எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பிகினர் லெவல்லேருந்து ப்ரோ லெவல் வரைக்கும் இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை எப்படி கால்குலேட் பண்ணலாம், சார்ட் பேட்டர்னை வச்சு ரெசிஸ்டன்ட் அண்ட் சப்போர்ட் லெவலை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீ வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
nifty fifty pre market analysis பார்த்தலாம். மார்க்கெட் இங்கே பைவட் பாயிண்ட் ஜோன்ல க்ளோஸ் ஆயிருக்கு. பைவட் பாயிண்ட்டுக்கு மேல மார்க்கெட் மூவ் ஆச்சுன்னா முதல் கட்டமா இருபத்தி ஐயாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதையும் தாண்டி மேல் நோக்கி நகரும் பொழுது இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நாலு வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணி மார்க்கெட் மேல் நோக்கி நகரும் பொழுது இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பது வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இதை தொடர்ந்து கீழ் நோக்கி மார்க்கெட் நகருது அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தி நானூத்தி பதினஞ்சு வரைக்கும் முதல்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணிச்சு அப்படின்னா இருபத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபது வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா இருபத்தி ஐயாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அடுத்து சார்ட் பேட்டர்ன் வச்சு அனலைஸ் பண்ண சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலை பாக்குறோம். இங்க நம்ம இந்த சேனல் வந்து டிரா பண்ணியிருக்கோம். இந்த டிரா இது வந்து பார்த்தோம்னா கடந்த முப்பதாம் தேதியில இருந்து இப்போ வரைக்கும் மார்க்கெட் மூவ் ஆனது பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா அதோட ஹை லெவல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டே வந்தது. இன்னைக்கும் நேத்திக்கும் நமக்கு ஒரே லெவல்ல மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. அப்போ மார்க்கெட்ல நமக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றம் வந்து மேல் நோக்கி நடக்கும் பொழுது ஒரு இறக்கம் கொடுத்து அதுக்கப்புறம் நமக்கு அது திரும்பவும் நமக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த இறக்கம் வந்து நமக்கு ஒரு we we ட்ரெண்டை ஃபார்ம் பண்றதுக்கும் அதிக வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கு. அடுத்து பேங்க் நிஃப்டியோட அனாலிசிஸ் பார்த்துடலாம். பைவட் பாயிண்ட் ஜோனுக்கு கீழே க்ளோஸ் ஆயிருக்கு. மார்க்கெட் பைவட் பாயிண்ட்டுக்கு மேல ஓப்பன் ஆச்சுன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த ஜோனை எக்ஸிட் பண்ணிச்சுன்னா ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா நாற்பத்தி மன்னிக்கவும் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூத்தி முப்பத்தி அஞ்சு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
பைவட் பாயிண்ட்டுக்கு கீழ் நோக்கி நகரும் பொழுது ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி ஏழு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி அஞ்சு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஜோனையும் எக்ஸிட் பண்ணுச்சுன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி மூணு வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அடுத்து இங்க ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் சார்ட்ல அனலைஸ் பார்த்துடலாம். இங்க நமக்கு மார்க்கெட் வந்து இந்த வாரங்கள்ல ஐம்பத்தி ஆறாயிரத்தி அறுநூறுல இருந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பது வரைக்கும் மேலையும் கீழையுமா நகர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா மார்க்கெட்ல வந்து இந்த வார எக்ஸ்பைரிக்கு முன்னாடியோ அல்லது எக்ஸ்பைரிக்கு அப்புறமும் ஒரு பிளக்சுவேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேல் நோக்கி நமக்கு திரும்பவும் ஆல் டைம் ஹையை உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த ஆல் டைம் ஹையை உடைக்கிறதுக்கு முன்னாடி மார்க்கெட்ல ஒரு நல்ல இறக்கம் கொடுத்து அதுக்கப்புறம் மார்க்கெட் நமக்கு கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பது வரைக்கும் மார்க்கெட் மூவ் ஆகி கூட மேல் நோக்கி திரும்ப ஆல் டைம் ஹையை நோக்கி போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஜோன் செட் பண்ணி எக்ஸிட் ஆகுதான்னு பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட மார்க்கெட்டோட போக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத ஈஸியா அனலைஸ் பண்ண முடியும். அதுக்கேற்ற மாதிரி நம்மளால பிளானையும் போட்டு நல்ல ஒரு profit எடுத்திருக்க அதிக வாய்ப்புகள் கிடைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.